வணக்கம். அமெரிக்கா என்ற நாடு கடந்த சில தசாப்தங்களாக உலகின் அனைத்து துறைகளிலும் தமது ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி வருகிறது. அது பொருளாதாரம் அல்லது வர்த்தகம் என்பவற்றில் மட்டுமல்ல, ஆயுத விற்பனை முதல் தொழில்நுட்பம் வரை, இணையம் முதல் விண்வெளி ஆராய்ச்சி வரை மனிதர்களின் அன்றாட வாழ்க்கையை தீர்மானிக்கும் பல துறைகளிலும் அமெரிக்காவின் நேரடி அல்லது மறைமுக செல்வாக்கை காண முடிகிறது. இணையத்துறையை எடுத்துக்கொண்டாலே அமெரிக்க நிறுவனங்களின் மேலாதிக்கம் தெளிவாக தெரிகிறது. மின்னணு வர்த்தகத்தில் அமேசான் போன்ற நிறுவனங்கள் உலக சந்தையை கட்டுப்படுத்தி வருகின்றன. செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு, டிஜிட்டல் சேவைகள் என அனைத்திலும் அமெரிக்காவின் தாக்கம் ஊடுருவி உள்ளதை காண முடிகிறது. இந்த ஆதிக்கத்தை விளக்கும் ஒரு முக்கிய உதாரணமாக உலகளாவிய பணப்பரிவர்த்தனை அமைப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். இந்தியாவில் யூபிஐ அறிமுகமாவதற்கு முன்பு பணம் செலுத்துவதற்கு அதிகம் பயன்படுத்தப்பட்ட முறை டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் தான். குறிப்பாக விசா மற்றும் மாஸ்டர் கார்டு என்ற இரண்டு அமெரிக்க ஆதிக்கம் கொண்ட உலகளாவிய மின்னணு கட்டண வலையமைப்புகள் இந்தியா உட்பட பல நாடுகளில் இருந்தன. அந்த அமைப்புகள் கடந்த நூற்றாண்டில் அமெரிக்க வங்கிகள் மற்றும் நிறுவனங்களின் முயற்சியால் உருவாக்கப்பட்டவையாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் முன்னணி வங்கியான பேங்க் ஆஃப் அமெரிக்கா விசா கார்டை அறிமுகப்படுத்தியது. அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு யுனைடெட் கலிபோர்னியா வங்கியின் தலைமையில் பல அமெரிக்க வங்கிகள் ஒன்றிணைந்து மாஸ்டர் கார்டை உருவாக்கின. பணத்தை நேரடியாக பயன்படுத்துவதற்கு பதிலாக கார்டு மூலம் பரிவர்த்தனை செய்யும் பழக்கத்தை அமெரிக்கா முதலில் ஊக்குவித்தது. கிரெடிட் கார்டுகள், டெபிட் கார்டுகள் மூலம் மக்கள் பழக்கப்படுத்தப்பட்டு சந்தையை முழுமையாக கைப்பற்றியது. அதன் விளைவாக விசா மற்றும் மாஸ்டர் கார்டு உலகின் பணப்பரிவர்த்தனை அமைப்புகளை கட்டுப்படுத்தும் சக்திகளாக வளர்ந்தன. இன்று விசாவின் சந்தை மதிப்பு சுமார் அறுபது புள்ளி எட்டு ட்ரில்லியன் ரூபாயாகவும் மாஸ்டர் கார்டின் சந்தை மதிப்பு சுமார் நாற்பத்து ஆறு புள்ளி ஏழு ட்ரில்லியன் ரூபாயாகவும் உள்ளது. உலகளாவிய கட்டண பரிவர்த்தனைகளில் இந்த இரண்டு அமைப்புகளின் ஆதிக்கம் எவ்வளவு பெரியதென்பதை இது வெளிப்படுத்துகிறது. யூபிஐ வருவதற்கு முன்பு இந்தியாவில் பெட்ரோல் நிலையம் முதல் சூப்பர் மார்க்கெட் வரை கையில் பணம் இல்லை என்று கார்டு கொடுத்து பணம் செலுத்துவது வழக்கமாக இருந்தது. பெரும்பாலானவர்களின் பணப்பையில் இருக்கும் கார்டு விசா அல்லது மாஸ்டர் கார்டாகத்தான் இருந்தது. அவ்வளவு வலிமையான கார்டு கட்டண அமைப்புகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இந்தியாவில் யூபிஐ அறிமுகமானது. யூபிஐ வந்த பிறகு நடந்த மாற்றங்கள் உலகத்தையே ஆச்சரியப்பட வைத்தன. இன்றைய நிலவரப்படி உலகம் முழுவதும் விசா கார்டு மூலம் நாளொன்றுக்கு சராசரியாக அறுநூற்று முப்பத்து ஒன்பது மில்லியன் பரிவர்த்தனைகள் நடைபெறுகின்றன. ஆனால் இந்தியாவில் மட்டும் யூபிஐ மூலம் தினசரி சுமார் அறுநூற்று ஐம்பது மில்லியன் பரிவர்த்தனைகள் நடைபெறுகின்றன. இதன் பொருள் கோடிக்கணக்கான மக்கள் தினந்தோறும் யூபிஐயை பயன்படுத்தி வருகின்றன.
இரண்டாயிரத்து பதினாறுக்கு பிறகு இந்தியா அறிமுகப்படுத்திய இந்த கட்டண அமைப்பு பல தசாப்தங்களாக உலகையும் இந்தியாவையும் ஆண்டிருந்த விசா மற்றும் மாஸ்டர் கார்டுகளை விட அதிக பரிவர்த்தனைகளை நடத்தும் நிலைக்கு வளர்ந்துள்ளது. இந்த யூபிஐ அமைப்பு மேலும் பல நாடுகளில் பரவத் தொடங்கினால் அதனால் அதிகமாக பாதிக்கப்படுவது யார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உலகளாவிய கார்டு கட்டண சந்தையில் ஆதிக்கம் செலுத்தும் அமெரிக்க நிறுவனங்களான விசா மற்றும் மாஸ்டர் கார்டு தான் நேரடியாக பாதிக்கப்படுபவை. தற்போதும் இந்தியாவுக்கு வெளியே சில நாடுகளில் யூபிஐ பயன்படுத்தப்படுகிறது. சிங்கப்பூர், ஐக்கிய அரபு அமீரகம், பிரான்சில் சில சுற்றுலா பகுதிகள், இலங்கை, மௌரிசியஸ், பூட்டான், நேபாளம் போன்ற நாடுகளில் யூபிஐ செயல்பாட்டில் உள்ளது. மேலும் Saudi Arabia, Qatar, Oman, Kuwait, Bahrain, Japan, தென்கொரியா, மலேசியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுடன் இந்தியா யூபிஐ தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டுள்ளது. இந்தியாவின் யூபிஐ அமைப்பு மேலும் நாடுகளுக்கு விரிவடைந்தால் இயல்பாகவே விசா மற்றும் மாஸ்டர் கார்டு போன்ற அமெரிக்க நிறுவனங்களின் பயன்பாடு வெகுவாக குறையும். மக்கள் யூபிஐ போன்ற எளிய, விரைவான, குறைந்த செலவு கொண்ட கட்டண முறையை பயன்படுத்த தொடங்குவார்கள். யூபிஐயை பயன்படுத்த ஒரு மொபைல் போன் மற்றும் ஒரு செயலி மட்டும் போதும். வணிகர்களுக்கு விலை உயர்ந்த ஸ்வைப் இயந்திரங்கள் தேவையில்லை. ஒரு கியூஆர் கோடு வைத்தாலே போதும், சில வினாடிகளில் பண பரிவர்த்தனை முடிந்துவிடுகிறது. இது உலகம் முழுவதும் பரவினால் அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஏற்படும் பொருளாதார இழப்பு மிகப்பெரியதாகும். நூற்று நாற்பத்தி ஐந்து கோடி மக்களை கொண்ட இந்திய சந்தையை குறிவைத்து லாபம் ஈட்டிக் கொண்டிருந்த அமெரிக்க நிறுவனங்களுக்கு யூபிஐ ஒரு பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. இந்தியா போன்ற ஒரு வளர்ந்து வரும் நாடு இவ்வளவு வலுவான சுயாதீனமான கட்டண அமைப்பை உருவாக்கும் என்று அமெரிக்கா கனவிலும் நினைத்திருக்கவில்லை. இந்த அமைப்பின் மூலம் இந்தியாவின் டிஜிட்டல் கட்டண அமைப்பு அமெரிக்க நிறுவனங்களின் சார்பிலிருந்து பெருமளவு விடுபட்டது. உலக நாடுகளை கட்டுப்படுத்த அமெரிக்கா பல வழிகளை பயன்படுத்துகிறது. ஆயுத விற்பனை, கட்டண அமைப்புகள், சமூக ஊடகங்கள், மின்னணு வர்த்தக தளங்கள் போன்றவை அதன் கருவிகளாகும். எண்ணெய் சார்பு அதற்கான மற்றுமொரு உதாரணமாகும். எண்ணெய் விநியோகத்தின் மூலம் பல நாடுகளை அமெரிக்கா தமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. ஆனால் இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்க தொடங்கியதன் மூலம் அந்த அழுத்தத்திலிருந்து ஓரளவுக்கு விடுபட்டுள்ளது. எண்ணெய் விஷயத்தில் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்கு வெளியே இந்தியா சென்று விட்டதால் அந்த அடிப்படையில் இந்தியாவை மிரட்டும் அல்லது அழுத்தம் கொடுக்கும் வாய்ப்பு குறைந்துவிட்டது. இதுபோலவே கட்டண அமைப்புகளிலும் விசா, மாஸ்டர் கார்டுகளின் தயவுக்காக காத்திருக்க வேண்டிய நிலை இந்தியாவுக்கு இனி இல்லை. யூபிஐ இல்லை என்றால் இன்று இந்தியர்கள் பெரும்பாலும் கார்டுகளையே அதிகம் பயன்படுத்தி இருப்பார்கள். யூபிஐ வந்ததால் தான் அன்றாட தேவைகளுக்கு கூகுள் பே, போன்பே போன்ற தளங்களை மக்கள் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். இதன் காரணமாக இந்திய சந்தையிலிருந்து அமெரிக்க நிறுவனங்கள் ஈட்டியிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான லாபம் இப்போது குறைந்துள்ளது. இந்தியாவின் யூபிஐ அமைப்பு மற்ற நாடுகளுக்கும் விரிவடைந்தால் அங்கும் அமெரிக்காவின் வர்த்தக நலன்கள் பாதிக்கப்படும். இதுபோன்ற பல காரணங்களால் தான் இந்தியா ஒரு சுயாதீன சக்தியாக மாறத் தொடங்கியதும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் உருவாகத் தொடங்கியிருக்கின்றன. அமெரிக்காவுக்கு எப்போதுமே தங்களை சார்ந்து நிற்கும் கூட்டாளிகள் தான் தேவையே தவிர சுயமாக முடிவெடுக்கும் நாடுகள் அவர்களுக்கு விருப்பமானவை அல்ல.
பணம், ஆயுதங்கள், எண்ணெய், தொழில்நுட்பம், சமூக ஊடகம் என பல துறைகளில் இந்தியா சுயாதீனத்தை நோக்கி நகர்வதை அமெரிக்கா விரும்பவில்லை. ஆனால் தற்போதைய இந்திய அரசு அந்த உண்மையை புரிந்து கொண்டு இந்தியாவை ஒரு சுயாதீன உலக சக்தியாக மாற்ற முயற்சி செய்து வருகிறது. இந்த முயற்சிகளுக்காக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசை எவ்வளவு புகழ்ந்தாலும் ஈடாகாது. ஜெய்ஹிந்த்.